ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்றாம் தேதி காலையில் ஒரு நாள் வானியல் ஆராய்ச்சியாளர் ரிச்சர்ட் கேரிங்டன் டார்க் ஃபில்டர்ஸை யூஸ் பண்ணி சூரியனில் இருக்க கரும்புள்ளிகளை வரைஞ்சிக்கிட்டு இருந்தார். அப்போது சூரியனில் இருக்க கரும்புள்ளிகளில் இருந்து ஒரு வெள்ளை வெளிச்சம் சடன் ஃப்ளாஷாக வெளியில் வர்றதை பார்த்தார். அஞ்சு நிமிஷத்துக்கு இது தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அது முக்கியமில்லை. அதுக்கு பிறகு பதினேழு மணி நேரத்தில் என்ன நடந்துச்சுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த நிகழ்வுக்கு பிறகு பூமியோட காந்த புலமே ஆட்டம் கண்டுடுச்சு. காரணம், ஒரு பெரிய சூரிய புயல் பூமியை தாக்குச்சு. இது எந்த அளவுக்கு வலிமையாக இருந்துச்சுன்னா, வட அமெரிக்காவில் யூரோப்பில் இருக்கிற டெலிகிராம் மிஷின்ஸ் ஆப்ரேட்டர் எல்லாம் ஷாக்கை ரிசீவ் பண்ணாங்க. ஆஃப் பண்ணி வச்சுருந்த டெலிகிராம் மிஷின்ஸ் கூட டைப் பண்ண ஆரம்பிச்சுது. வழக்கமாக அரோரான்னு சொல்கிற துருவ ஒளி துருவ பகுதிகளில் தான் தோன்றும். ஆனால் அன்னைக்கு கியூபா, ஹவாயில் இரவு பகலாக மாறுற அளவுக்கு வெளிச்சம் இருந்துச்சு. ராக்கி மவுண்டனில் இருந்த சுரங்க தொழிலாளிகள் கூட நடு இரவு ஒரு மணிக்கு எழுந்து காப்பி போட ஆரம்பித்தாங்க. காரணம், சூரியன் உதயமாகிறத மாதிரியான வெளிச்சம் அப்போ இருந்தது. இந்த சக்தி வாய்ந்த சூரியகாந்த புயலை கேரங்டன் நிகழ்வுன்னு வரலாற்றில் பதிவு பண்ணாங்க. இந்த நிகழ்வு சூரியனோட மறைஞ்சிருக்கிற சக்தியை காட்டினதோட உலகம் விண்வெளியில் எவ்வளவு ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குங்கிறதையும் காட்டுச்சு. அதே போல் மீண்டும் இன்னொரு சூரிய புயலை எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்தான சூழ்நிலையில் இப்போ நாம் இருக்கோம். இந்த சூரிய புயல் எப்படி ஏற்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் கரும்புள்ளிகளை பற்றியும் சோலார் சைக்கிள் பற்றியும், அதாவது சூரிய சுழற்சியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். கரும்புள்ளிகள் சூரியனுடைய மேற்பகுதிகளில் தற்காலிகமாக ஏற்படக்கூடிய கருப்பு பகுதிகள். அதாவது சூரியனுடைய மற்ற மேற்பரப்போட நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா இந்த கரும்புள்ளிகள் இருக்க பகுதியில் வெப்பநிலை குறைவாக இருக்கும். அதாவது கரும்புள்ளிகளினுடைய மையப்பகுதியில் மூவாயிரம் டு நாலாயிரம் கெல்வின் அளவுக்கு வெப்பநிலை இருக்கும். அதுவே சூரியனுடைய மற்ற மேற்பரப்பில் ஐயாயிரத்தி எட்நூறு கெல்வின் அளவுக்கு வெப்பநிலை இருக்கும். இந்த கரும்புள்ளிகள் சூரியனுடைய தீவிரமான காந்தப்புல மாற்றத்தினால ஏற்படுது. சில சமயம் இந்த கரும்புள்ளிகளின் அளவு பூமி அளவுக்கு கூட பெரியதாக இருக்கும். இந்த கரும்புள்ளிகளை தொடர்ந்து ஆராய்ச்சி செஞ்சு பார்க்குறப்ப சராசரியாக பதினோரு வருடங்களுக்கு ஒரு முறை கரும்புள்ளிகளின் எண்ணிக்கையில் மாற்றங்கள் இருக்குங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. இந்த காலத்தை தான் சோலார் சைக்கிள், அதாவது சூரிய சுழற்சின்னு சொல்கிறோம். சூரிய சுழற்சி ஆரம்பிக்கும் போது கரும்புள்ளிகளின் எண்ணிக்கை குறைவாக இருக்கும். இதை சோலார் மினிமம்னு சொல்கிறோம். அதே சமயம் சோலார் சைக்கிளோட இடைப்பட்ட காலத்தில் கரும்புள்ளிகளினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அப்படி கரும்புள்ளிகளினுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சமயத்தை சோலார் மேக்சிமம்னு சொல்கிறோம். அந்த சமயத்தில் சூரியனிலிருந்து விண்வெளியில் தூக்கி வீசப்படுற வெப்ப கதிர்வீச்சுகள், காந்த புயல்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும். சரி, இந்த கரும்புள்ளிகள் எப்படி தோன்றுறதுங்கிறத ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது சூரியனோட துருவ பகுதிகளுக்கு அருகில் கரும்புள்ளிகள் தோன்றுது. அப்படி தோன்றின கரும்புள்ளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து சூரியனுடைய நிலநடுக்கோட்டு பகுதிக்கு போகுது. இதை தொடர்ந்து கண்காணித்து கிராஃபில் வரைஞ்சி பார்த்தோம்னா அது ஒரு பட்டாம்பூச்சி போல் இருக்குது. அதனாலேயே இந்த வரைபடத்தை பட்டர்ஃப்ளை டயக்ராம்னு சொல்கிறாங்க. இந்த வரைபடத்தில் இருந்து சூரிய சுழற்சியோட ஒரு ரெகுலர் பேட்டர்னை கண்டுபிடிக்க முடியுது.
சரி, சூரிய புயல் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம். சூரியன் வட தென்முனைகளை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய காந்தமாக செயல்படுது. சூரியனில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு இந்த காந்தப்புலம் தான் முக்கிய கருவாக இருக்குது. ஒவ்வொரு சூரிய சுழற்சியின் போதும் காந்தப்புலம் தலைகீழாக மாறுது. அதாவது ஒவ்வொரு சோலார் சைக்கிளின் போதும் சூரியனுடைய வடதுருவம் தென் துருவமாகவும் தென் துருவம் வட துருவமாகவும் மாறுது. இந்த மாற்றம் சோலார் மேக்சிமத்தின் போது, அதாவது கரும்புள்ளிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது நடக்குது. இந்த நிகழ்வு இன்னமும் சோலார் ஃபிசிக்ஸில் தீர்க்க முடியாத ஒரு புதிராகவே இருக்குது. ஒருவேளை சூரியனுடைய மையப்பகுதியில் நடக்கிற மாற்றங்கள்னால கூட இது நடக்கலாம். சூரியன் சீரற்ற முறையில் சுழண்டுக்கிட்டு இருக்குது. அதாவது சூரியன் சுழலும் போது அதோட துருவ பகுதிகளானது நிலநடுக்கோட்டு பகுதியை விட மெதுவாக சுற்றுது. இதை டிஃபரன்சியல் ரொட்டேஷன், அதாவது மாறுபட்ட சுழற்சின்னு சொல்லுவோம். இதனால் கூட சூரியனில் துருவ பகுதிகள் இடமாறலாம். அப்போது கரும்புள்ளிகளின் எண்ணிக்கை கூடும்போது சூரிய புயல் அதிகமாகவும் விண்வெளியில் கதிர்வீச்சுகள் அதிக அளவிலையும் வெளியிடப்படுது. இதெல்லாம் வச்சு சூரிய சுழற்சியை நம்ம கணிச்சாலும் சரியான இடைவெளியில் சூரிய சுழற்சி நடக்குதான்னு கேட்டால் உறுதியாக சொல்ல முடியாது. சில சமயங்களில் சூரிய சுழற்சி ஒன்பது வருடங்கள் வரையிலும் சில சமயங்களில் பதினாலு வருடங்கள் வரைக்கும் கூட நடக்குது. இந்த சூரிய சுழற்சி பதிவு செய்ய ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தோம்னா இப்போ நாம் சூரியனோட இருபத்தஞ்சாவது சுழற்சியில் இருக்கோம். இந்த சுழற்சி மைல்டாக இருந்தாலும் சூரியனுடைய செயல்பாடுகள் நாம் எதிர்பார்க்குற மாதிரி இருக்காதுன்னு விஞ்ஞானிகள் கருதுகிறாங்க. நம்ம கணிச்சதை விட விரைவாகவே இந்த சூரிய சுழற்சி உச்சத்துக்கு வரலான்னு சொல்கிறாங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்கின தற்போதைய சூரிய சுழற்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நடக்கலாம். அதே சமயம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே உச்சத்தில் இருக்கும்னும், அப்போது கரும்புள்ளிகளின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தேழுல இருந்து நூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும் இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. இப்படி முன்கூட்டியே வரப்போகிற சோலார் மேக்சிமத்தை கவனித்து பார்த்தோம்னா எக்ஸ் கிளாஸ் சூரிய புயல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எக்ஸ் கிளாஸ் சூரிய புயலுங்கிறது ரொம்பவும் சக்தி வாய்ந்ததாகவும் பூமியில் நிறைய பாதிப்புகளை உருவாக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய புயல் எப்படி ஏற்படுதுங்கிறத பார்ப்போம். சோலார் சைக்கிள் நடக்கிறப்ப இடம் மாறிக்கிட்டு இருக்க சூரியனோட காந்த புலங்கள் இணையும். அப்போ உருவாகிற வலிமையான காந்தப்புலம் சூரியனுக்குள்ளே இருந்தாலும் சில சமயம் சூரியனுடைய மேற்பரப்புக்கு வெளியில் நீச்சியாக வெளிப்படும். இந்த காந்தப்புலம் விண்வெளியில் நீச்சி அடையும் போது சில சமயம் துண்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி துண்டிக்கப்பட்ட காந்தப்புலம் அளப்பரிய ஆற்றலோட விண்வெளியில் பயணிக்கும். இதைத்தான் சூரிய புயல், சோலார் ஃப்ளேர், சோலார் விண்டுன்னு சொல்கிறோம். இந்த சூரிய புயலை பி சி எம் எக்ஸ் கிளாஸ்ன்னு வகைப்படுத்துகிறோம். இதோட வலிமையை குறிக்கிறதுக்கு ஒன்றுல இருந்து ஒன்பது வரைக்கும் ஒன்று ஒன்றுக்குமே அளவீடுகள் இருக்குது. இதில் பார்த்தோம்னா பி கிளாஸ் இருக்கிறதுலையே வலிமை குறைவானது.
இருக்கிறதுலே வலிமை அதிகமானது எக்ஸ் கிளாஸ் தான். சி கிளாஸ் பூமியில் குறிப்பிடத்தக்க பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தாது. ஆனால் அதே சமயம் எம் கிளாஸ் சூரிய புயலால் துருவ பகுதிகளில் இருக்க ரேடியோஸும் விண்வெளி வீரர்களும் பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் கேரங்டன் நிகழ்வின் போது எக்ஸ் கிளாஸ் ஃப்ளேர் வெளிப்பட்டது. இதுக்கு பிறகு இப்போது சூரிய சுழற்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மூணாம் தேதி முதல் எக்ஸ் கிளாஸ் சோலார் ஃப்ளேர் வெளிப்பட்டது. அப்போது கணிசமான அளவுக்கு தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில்
வெளிப்பட்ட சோலார் ஃப்ளேர்னால புதிதாக ஏவப்பட்ட ஸ்டார்லிங்கோட நாற்பது செயற்கைக்கோள்கள் பாதிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பாஞ்சாம் தேதி வெளிப்பட்ட எக்ஸ் கிளாஸ் ஃப்ளேர்னால பூமியில் ரெண்டு மணி நேரத்துக்கு தொலைத்தொடர்பு சாதனங்கள் செயலிழந்தது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி ஒரு எக்ஸ் கிளாஸ் ஃப்ளேரும், அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இன்னொரு எக்ஸ் கிளாஸ் ஃப்ளேரும் வெளிப்பட்டது. இந்த மூன்று காந்த புயல்களுமே பூமியில் தொலைத்தொடர்பு சாதனங்களை பாதிச்சுது. அதனால் சூரிய சுழற்சி உச்சத்தில் இருக்கும்போது இந்த முறை ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு எக்ஸ் கிளாஸ் சூரிய புயல் வெளிப்படலாம்னு விஞ்ஞானிகள் எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி டெக்னாலஜியை சார்ந்து இருக்க உலகத்தில் இருக்கும். அப்படி இருந்தும் நிலவில் இருந்து திரும்பி வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆச்சு. மறுபடியும் நம்மால் நிலவுக்கு போக முடியல. அப்படி ஒரு வேளை எக்ஸ் கிளாஸ் ஃப்ளேர் வெளிப்பட்டால் நிலவுக்கு மீண்டும் மனிதனை அனுப்புகிற nasa வோட ஆர்டெமிஸ் மிஷினை பாதிக்குமா? ஆனால் சூரிய புயல்கள் ஏற்படுற சமயத்தில் விண்கலத்தை விண்வெளிக்கு செலுத்தக்கூடாதுங்கிறதுல nasa தெளிவாக இருக்காங்க. ஏன்னா இந்த காந்த புயல்கள் எலக்ட்ரானிக் சாதனங்களை பாதிக்கிறதுனால விண்வெளிக்கு போகிற வீரர்களுக்கும் நமக்கும் இடையில இருக்கிற தொடர்பு கட்டாக வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த சூரிய புயல்கள்னால சில நன்மைகளும் இருக்குது. சூரிய புயல்கள் இந்த பிரபஞ்சத்திலிருந்து பூமிக்கு வர காஸ்மிக் கதிர்களுடைய அளவை குறைச்சி செயற்கைக்கோள்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது. பொதுவாகவே காஸ்மிக் கதிர்களால் செயற்கைக்கோள்களுக்கு வர ஆபத்தை விட சூரியனோட காந்த புயல்கள்னால வரக்கூடிய ஆபத்து குறைவு தான். இதில் இருக்க இன்னொரு நல்ல விஷயம், சூரிய புயல் ஏற்படும் போது துருவ பகுதிகளில் ஏற்படுற துருவ ஒளியோட வெளிச்சம் சற்று அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் சூரிய புயலில் இருக்க சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் பூமியோட வளிமண்டலத்தில் இருக்க மூலக்கூறுகளோட மோதும் போது இந்த வெளிச்சம் ஏற்படுது. அப்போது இரவு நேரத்தில் வானத்தை பார்க்க வண்ணமயமாக இருக்கும். இதை பார்க்குறதே ஒரு மறக்க முடியாத அனுபவம் தான். Canada, Alaska, Iceland, Norway, Sweden, Finland, Greenland போன்ற பகுதிகளில் கூட நம்ம கண்களை கொள்ள கொள்ளக்கூடிய இந்த காட்சியை பார்க்க முடியும். இந்த சோலார் மேக்சிமம் பார்க்க நாம் தயாராக இருப்போம். இதெல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தில் நாம் எல்லாம் மிகச்சிறிய பகுதி தான். இப்போ வரப்போகிற இந்த சோலார் மேக்சிமம் நம்ம அனைவரையும் இணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரபஞ்சத்தின் காட்சியாக இருக்கும். அதுக்கு தயாராக இருப்போம். நன்றி, வணக்கம்.